சரி, பிரம்மாண்டமான கட்சி ஒண்ணு விரைவில் சேரப்போகுதுன்னு சமீபத்துல சொல்லியிருந்தார்ல, இது எதை மனசுல வச்சு எந்த கட்சியை வச்சு சொல்றாரு EPS அவர்கள்?
தெரியலங்க. அது கூட வந்து பாஜகவை மிரட்டுறதுக்காக தான் சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஒருவேளை. ஏன்னா தமிழ்நாட்டுல பிரம்மாண்டமான கட்சி தான் திமுக, அதிமுக. அடுத்தது இப்போ விஜயை சொல்லலாம். விஜயை ஏன் சொல்லலாம்னா வாக்கு வங்கியில அவர் நிரூபிக்கல, இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும், ஏதோ குறைஞ்சபட்சம் 10% ஓட்டாது எடுப்பாரு அப்படின்ற எண்ணத்துல வேணா சொல்லலாமே தவிர, மற்றபடி அவர் சொல்ற பிரம்மாண்டமான கட்சின்றது எனக்கு தெரிஞ்சு தவெகவை தான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா வந்து. ஆனா தவெக இவர் இருக்கிற கூட்டணிக்கு வராது, இவரும் பாஜகவும் இருக்கிற கூட்டணிக்கு வராது. பாஜக இல்லாத இடத்துல தான் தவெக வரும், அது டெஃபினட், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரெண்டாவதுங்க, இவர் குழப்பத்துல இருக்காருங்க, எடப்பாடி குழப்பத்துல இருக்காரு. அவர் வந்து என்னன்னா 2 நாளைக்கு முன்னாடி பேசுறாரு, பாஜக கையை பிடிச்சுன்னு கூட்டணியில போயின்னு இருக்கிறவரு பாஜக பக்கமே திரும்பாத கம்யூனிஸ்டுகளை பார்த்தும் விடுதலை சிறுத்தைகளை பார்த்தும் ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்கிறார். ஏன் நீ பாஜகவோட நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்க, நீங்க எதுக்கு இவங்கள ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்கிறீங்க? உங்க கூட்டணியும் அவங்க வரப்போறது இல்ல. அப்போ உங்க எண்ணம் என்ன? உங்க எண்ணம் பாஜகவை கேட்டி விடுறதா உங்க எண்ணமா? நான் பத்தியா நான் இவங்களெல்லாம் கூப்பிடுறேன், உங்களுக்கு விரோதியா இருக்கிற உங்களை வேண்டான்னு சொல்றேன், உங்களை கூப்பிடுறேன், உங்களை கடுமையா எதிர்க்கிறவங்களை ஏன் கூப்பிடுறேன்னா உங்களை கைட்டி விட போறேன்னு சொல்றாரா? சொல்லாம செய்தி சொல்றாரா? அவர் மனசுல ஏதோ ஒரு எண்ணம் இருக்கு. அவர் தொடர்ந்து துரோகம் பண்றதுல ஃபேமஸா தானே இருக்காரு. சசிகலாவுக்கு துரோகம் பண்ணாரு, 4.5 வருஷம் சப்போர்ட்டா இருந்த ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணி வெளில அமிச்சாரு, தினகரனை வெளில அமிச்சாரு, அவர் கட்சியை வந்து கைப்பற்றி வச்சிருக்காரு. அவர் வந்து அவரை பொறுத்த மட்டும் துரோகம் பண்றது வந்து ரொம்ப சுலபமான ஒண்ணு, இயல்பான ஒண்ணு. அதனால அவர் வந்து இப்போ பாஜகவுக்கும் துரோகம் பண்ண ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பாஜக அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து சரி இவர் போனா போட்டும், இவர் போய் தாவேக்கோட கூட்டணி அமைச்சு திமுகவுக்கு டஃப் கொடுத்தா நமக்கும் நல்லது தானே, திமுக தோத்தா நல்லதானே, ட்ரை பண்ணி பார்க்கணும்னு கூட விட்டுருவாங்க. இல்ல இவரு போறாருன்னு அப்படின்னு தெரிஞ்சா வேற ஏதாவது ஆக்ஷன் எடுத்து அவரை தடுத்து நிறுத்தத்துக்கான முயற்சியில இறங்குவாங்க. அது இனிமே நான் சொல்ற மாதிரி வரப்போற ஜனவரி பிப்ரவரி மாசத்துல பல மாறுதல்களை பார்க்கலாம். தடாலடி மாற்றங்கள்லாம் இப்போ நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலா அந்த கம்யூனிஸ்ட் விஷயத்துல வரவே அழைப்பு கொடுத்துட்டு, கம்யூனிஸ்ட் விஷயத்துல அழைப்பு கொடுத்துட்டு 2 நாள் அவங்க கடுமையா மறுத்துட்டாங்க. மறுத்த உடனே 2 நாள் கழிச்சு என்ன சொல்றாரு, கம்யூனிஸ்டுகள் என்னைக்கு இது திமுக காசு வாங்கினாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சுன்றாரு. அப்போ ஏன் அன்னைக்கே முடிஞ்சு போச்சுன்னா அப்ப எதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எதுக்கு அவங்களுக்கு ரத்தன கம்பளம் கூப்பிட்டு வரவேற்றீங்க? இப்போ எவ்வளவு குழப்பத்துல இருக்காரு பாருங்க. 2 நாள் முன்னாடி வரவேற்பு, 2 நாளைக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சாம். இப்படி ஒரு குழப்பத்துல இருக்காருங்க அவரு. ஏன்னா பாஜக பண்ற குழப்பம் தான். அதனாலதான் பொறுக்க முடியாத அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, முந்தா நேத்து நாங்க என்ன ஏமாளிகளான்னு அப்படியே கொந்தளிச்சிட்டாரு. அவ்வளவு.